அநேகர் ஜெபிக்கிறார்கள், பல மணி நேரங்கள் பல நாட்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் சுகத்திற்காக. தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. பல நாட்கள் ஜெபித்தால்தான் உனக்கு நான் சுகத்தை தருவேன், நீ 21 நாட்கள் உபவாசம் எடுத்தால்தான் உன்னை நான் சுகமாக்குவேன் என்று சொல்லவில்லை. விசுவாசிக்கிறாயா என்றுதான் ஆண்டவரும் கேட்கிற கேள்வியா இருக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். மார்த்தாள் இடத்துல அதுதான் கேட்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். இந்த புதிய உடன்படிக்கையினுடைய அஸ்திபாரம் விசுவாசத்தின் மீது கட்டப்படுகிறது, உபாசத்தின் மீது அல்ல, உபாசத்தினால் அல்ல. இந்த புதிய ஏற்பாடு விசுவாசத்தின் மீது சபை கட்டப்பட வேண்டும், உபாசத்தின் மீது சபை கட்டக்கூடாது. உபாசத்துக்கும் விசுவாசத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சுகத்தை பெறுவதற்கு, அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெறுவதற்கு, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு, ஏதாகிலும் ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்வதற்கு உபாசம் தேவையில்லை. உபாசம் ஒருபோதும் அது கிரியை செய்யாது, விசுவாசம் தான் கிரியை செய்யும். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று சொல்லப்படுகிறது. ரோமர் 14:23 விசுவாசத்தினால வராத யாவும் பாவம். உபவாசத்தை குறித்து தேவன், நீங்கள் இத்தனை நாட்கள் உபவாசம் இருந்தால் உங்களை சுகப்படுத்துவேன், உங்களை குணமாக்குவேன், உங்களை விடுவிப்பேன் என்று சொல்லவில்லை. ஒரே பேரானை குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான் என்றுதான் வேதம் சொல்கிறது. ரோமர் 10:11 சொல்கிறது, அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒருபோது வெட்கப்படுவதில்லை. அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. ரோமர் 10:11 வேதம் அப்படிதான் சொல்கிறது என்று ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் எழுதி வைத்திருக்கிறார். அதே ரோமருக்கு எழுதின நிருபம் 14:23 விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே. புதிய ஏற்பாடு விசுவாசத்தை குறித்து பேசுகிறது. இந்த விசுவாசத்தை குறித்து சபைக்கு போதிக்காமல் நம் வேற விதத்தை நாம் போதித்தால் அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியாது, ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு கிறிஸ்தவனுக்கு விசுவாசம் தேவை. எபிரேயர் 11:6 தேவனிடத்தில் வருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டுமா?
விசுவாசத்தை சபை போதிக்க வேண்டும். அதிகமாக ஆண்டவர் எங்கெல்லாம் அற்புதங்களை செய்தார், அதை எப்படி செய்தார்? விசுவாசத்தை கொண்டு. தேவன் இந்த புதிய ஏற்பாட்டில் விசுவாசத்தை குறித்து தான் பேசுகிறார், உபவாசத்தை குறித்து பேசவில்லை. அதிகமாக தேவன் எந்த இடத்திலும் பேசவே இல்லை. உபவாசத்தை குறித்து நீங்கள் உபாசிக்க வேண்டும் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டில் தேவன் எந்த இடத்துல பேசவில்லை. பழைய ஏற்பாட்டில் யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டில் நீங்கள் உபவாசத்தை நியமியுங்கள், உபவாசத்தை 3 நாட்களே நீங்கள் எடுங்கள் என்று தேவன் சொல்லவில்லை. இந்த புதிய ஏற்பாடு விசுவாசத்தை குறித்து தான் பேசுகிறது. மார்ட்டின் லூத்தர் அவரும் விசுவாசத்தை பார்த்து தான் இந்த வேத லூத்தரின் சபையிலிருந்து வெளியே வந்தார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தையின் மூலமாக அவர் வாசித்த போது அவர் கண்களை திறக்கப்பட்டு அந்த லூத்தரன் சபையிலிருந்து வெளியே வந்தார். இன்றைக்கு இந்த வேதம் நம்முடைய கைகளில் இருக்கிறதுக்கு காரணம் மார்ட்டின் லூத்தர். அவர் எதனால ரட்சிக்கப்பட்டார் என்றால் ரோமர் 1:17, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் இன்றைக்கு சபைகளில் அதிகமாக போதிக்கப்பட வேண்டும். ஜனங்களுக்கு அந்த விசுவாசத்தை குறித்து அதிகமாக எடுத்து காட்ட வேண்டும். தேவன் செய்த அற்புதங்கள், கிறிஸ்து செய்த அற்புதங்கள், பழைய ஏற்பாட்டில் அவர்கள் தீர்க்கதரிசிகளை கொண்டு தேவன் செய்த அற்புதங்களையும் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களையும் ஜனங்களுக்கு சொல்ல சொல்ல விசுவாசம் பிறக்கும். விசுவாசம் கேள்வினாலே வரும். ரோமர் 10:17 எப்படி வரும்? வசனத்தை கேட்க கேட்க விசுவாசம் அவர்களுக்குள்ள பெருகும். உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். உங்கள் விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 4வது வசனம் சொல்கிறது. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசம், இங்க தேவனுடைய விசுவாசம் என்று சொல்லவில்லை, இங்கே நம்முடைய விசுவாசம், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாயிருக்கிறது. விசுவாசம் இல்லாம உபவாசத்தினால இந்த உலகத்தை ஜெயிக்க முடியாது. இன்று பெரிய பெரிய தேவனுடைய தாசர்கள், ஊழியர்கள் சபையை உபவாசத்தின் மூலமாக நடத்துகிறார்கள். உபவாசத்தின் மூலமாக தேவன் நடத்த வேண்டும் என்று சொல்லவில்லை, விசுவாசத்தின் மூலமாக சபையை நடத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.